வணக்கம். அனைத்து உறவுகளுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு எல்லா உறவுகளுக்குமே மிகச்சிறந்த ஆண்டாக அமையணும் அப்படின்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஜனவரி மாதம் ஆங்கில புத்தாண்டு வந்த உடனே புத்தாண்டை தாண்டி நம்மளை மாதிரி அடினியம் செடி வளர்க்குறவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நமக்கு மழையெல்லாம் குறைஞ்சி ஓரளவுக்கு வெயில் வந்து நமக்கு அடினியம் செடிகள் எல்லாமே பூக்க ஆரம்பிச்சிடுங்க. நம்மோட மாடி தோட்டத்துலேயுமே ஒரு சில பூக்கள் பூத்துருக்குதுங்க. அதை பார்த்துக்கிட்டே இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். இந்த செடியில் பாருங்கள், இந்த பூக்கள் எல்லாமே போன மாதம் நான் வீடியோவில் காமிச்சப்போ வந்து மொட்டுகள் உதிர்ந்துக்கிட்டு ப்ராப்பராக பூக்காமல் இருந்துச்சு பாருங்கள். இப்போ நமக்கு வந்து நல்லா பூக்க ஆரம்பிச்சிருதுங்க. மொட்டுகளுமே உதிராமல் இருக்குது பாருங்கள். இந்த ரோஸ் கட்டிங்ஸ் பாருங்கள், நான் அன்றைக்கி வீடியோவில் காமிச்சதுலேருந்து இப்போ நிறைய தளிர் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். ரொம்பவே அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த செடியிலே பாருங்கள் கிளைகளில் எந்த அளவுக்கு தழைச்சிருக்குதுன்னு நிறைய இடங்களில் தழைச்சிருக்குதுங்க. இந்த இடத்துல எல்லாமே நமக்கு வந்து மொட்டுகள் வைக்கும். இந்த பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த பூ பாருங்கள், நேற்று பூத்தது. இன்னுமே அந்த இதழ்கள் வந்து ரொம்ப மலராமல் அந்த பாதி இதழ் மலர்ந்துருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மொட்டு கூட பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல மலர்ந்த பூக்கள் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த செடியில் கூட நமக்கு இடையில வந்து பூக்கள் அவ்வளோவா வைக்கலைங்க. ஒரு வேளை மொட்டுகள் வச்சா கூட உதிர்ந்துடும். ஆனால் இப்போ கொஞ்சம் வெயில் வர்றதால அழகாக பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. அடுத்த மாதம் பார்க்கும்போது இன்னுமே நமக்கு நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் வைக்குங்க. இந்த தொட்டியில் நான் ஒரு ஆறு செடிகள் நட்டுருந்தேங்க. இதில் வந்து ஸ்லீப்பிங் பியூட்டி பூத்துருக்குது பாருங்கள். இது நான் வாங்கி நட்டு வச்சு ஒரு வருடம் கிட்டே ஆகுதுங்க. இப்போ தான் முதல் முறை எனக்கு இது வந்து பூ மலர்ந்துருக்குது. இன்னுமே நமக்கு நல்லா ப்ராப்பராக மலரணுங்க. நல்லா வெயில் வந்ததுக்கப்புறம் தான் இது நல்லா மலர்ந்து நம்ம பார்க்க முடியும். இது நான் ரொம்ப விருப்பப்பட்டு வாங்கின கலர் தான். அதே இன்னொரு செடியில் பாருங்கள், இந்த சிங்கிள் பெட்டல் வந்து மலர்ந்துருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பர்பிள் பாருங்கள், ரொம்ப நல்ல ஒரு அடுக்குகள் நிறைய இருக்கும். ஒரு மூணு நாலு அடுக்கு கிட்டவே இருக்கும். உள்ளே வந்து சின்ன சின்னதாக அடுக்குகள் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. டபுள் கலரில் இருக்கும். நமக்கு நேரில் பார்க்கும்போது இன்னுமே அழகாக இருக்கும். இந்த எல்லோ கூட பாருங்கள், நம்ம இதுவரை காமிச்சப்போ வந்து நமக்கு இவ்வளவு ப்ராப்பராக பூக்கலைங்க. நமக்கு இடையில வந்து சின்ன பூக்களாக தான் இருந்தது. இப்போ பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல பெரிய பூக்களாகவும் இருக்குது. இது எப்படி ப்ராப்பராக நமக்கு மலர்ந்து அந்த ஓரங்களில் ஒரு பிங்க் வருமோ அதெல்லாம் கரெக்டாக வந்திருக்குது பாருங்கள்.
இந்த தொட்டியில் பாருங்கள், நமக்கு டேபிள் ஆரஞ்சு வந்து நிறைய பழுத்து இருக்குது பாருங்கள். செடியுமே நல்ல ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குதுங்க. இதை நான் வந்து வெயிலில் தான் வைக்கணும். ஆனால் இதுவரை நான் வந்து உள்ளே தான் எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி தான் வெயிலில் எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா இனிமேல் நமக்கு வந்து மழை அவ்வளோவா வராது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வெளியில் இருக்கட்டும்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கிறேன். இருந்தாலுமே இலைகள் எல்லாமே நல்ல புத்துணர்ச்சியோடு நல்லா இருக்குது பாருங்கள். ஒரு பதினஞ்சு பழம் கிட்டே இருக்குதுங்க இப்போ இதில். ஆர்கிட் பூ பாருங்கள், அழகாக மலர்ந்துருக்குது. ஏற்கனவே ஒரு செடியில் மலர்ந்து வாடிடுச்சுங்க. இப்போ தான் இந்த செடியில் வந்து மலர்ந்துருக்குது. நான் ஒன்று சின்ன கண்டு வாங்கி வச்சதாங்க. அதில் வந்து நான் பிரித்து தான் நட்டு வச்சுருக்கிறேன். அதில் முதல் முறையாக பூத்துருக்குது பாருங்கள். இந்த செராமிக் பாட்டில் தான் நான் அது வச்சுருக்கிறேன். இது சின்ன பாட்டு தான். இது வந்து ஆர்கிட்க்கு ஆப்டானது இல்லை. ஏன்னா நான் வாங்கியிருக்கிறேன் ஆர்கிட்க்குன்னு தனியாக. இருந்தாலும் இதில் வச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு வச்சது தான். இதுவுமே நல்லா தான் வந்திருக்குது. கொஞ்சம் அகலமான தொட்டியில் நம்ம வச்சோன்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி புத்தாண்டு அப்படிங்கிறதுனால உங்களோட ஒரு வீடியோ ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. என்னோடய புத்தாண்டு வாழ்த்துக்களையும் உங்களோட பகிர்ந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சுங்க. அதனால தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். மீண்டும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.